Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். 2 நாளாவே வந்து பார்த்தோம்னா சோஷியல் மீடியாவில் ஒரே வைரல் ஆயிட்டு இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடந்த அந்த கும்பமேளா தான். ஆனால் இந்த கும்பமேளா வந்து பயங்கர வைரல் ஆச்சு இல்லையா? அந்த கும்பமேளாவுக்கு ஒரு பொண்ணு இந்த பாசிமணி ஊசிமணி விற்க வந்த பொண்ணு வந்து மிகப்பெரிய வந்து வைரல் ஆயிடுச்சு. ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மோனிஷா அப்படின்ற அந்த பெண் வந்து பார்த்தோங்க அப்படின்னா இந்த உத்ராட்ச மாலை, இந்த பாசிமணி ஊசிமணி இது மாதிரியான ஒரு பொருட்கள்லாம் வந்து அவங்க வந்து வித்துட்டு இருக்காங்க. அங்கே போன நம்ம சோஷியல் மீடியா நண்பர்கள் அழகாக இருக்கே இந்த பொண்ணு நம்ம வீடியோ எடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அப்படியே வீடியோ எடுக்க அப்படியே இந்த பொண்ணு வந்து பார்த்தோங்கன்னா ஒரே வைரல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த பொண்ணுக்கு மிகப்பெரிய பிஸ்னஸ் வந்து பாதிச்சிருக்குன்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த பொண்ணை கூட விட மாட்டாங்களா அப்படின்ற தரப்பு வந்து ஒரு பக்கம் வந்து அதுவும் சோஷியல் மீடியாவில் வந்து வைரல் ஆகிட்டு இருக்கு. நம்ம போனோமா கும்பமேளா பார்த்தோமா அப்படியே ஏதோ வந்தோமா அப்படின்றத விட்டுட்டு அந்த பொண்ணு பாசிமணி விற்கிற இடத்துக்கு எல்லாமே போயிட்டு கேமரா எடுத்துகிட்டு இப்படி வந்துட்டு இந்த அசிங்கம் வந்து வேற எங்கேயுமே நடக்காது இந்தியாவை விட்டால். இப்போ அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்தாங்க அப்படின்னா வியாபாரமும் கெட்டு போச்சு. அதே போல் அந்த பொண்ணு வெளியூர்லேருந்து வந்த பொண்ணை மறுபடியும் அம்மா நீ ஊருக்கே போயிடு, நீ அங்கே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் இருந்து அந்த பொண்ணை வந்து அமுச்சு விட்டாங்க. கும்பமேளாவில் வந்து பார்த்தாங்க அப்படின்னா அவங்க அம்மா அவங்க அப்பா அவங்க மட்டுமே அந்த வந்து பிஸ்னஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அதே போல் இவங்க வந்து நம்ம ஆளுங்க வந்து பார்த்துருக்கவே மாட்டாங்க போல இருக்குது இது மாதிரி பாசிமணி ஊசிமணி விற்கிறவங்க எல்லாமே. ஏன்னா இது மாதிரி தமிழ்நாட்டிலேயே நிறைய பெண்கள் வந்து பாசிமணி ஊசிமணி விற்கிறவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே வந்து பார்த்தோன்னா இயற்கையிலே வந்து அவங்க அழகு. ஏன்னா இதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க. என்னன்னா அந்த மோனிகான்ற பொண்ணு வந்து அந்த கும்பமேளாவில் வந்து எந்த ஒரு மேக்கப்புமே இல்லாமல் யதார்த்தமாக வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போலவே தமிழ்நாட்டிலே நிறைய பெண்கள் வந்து இருக்கிறாங்க. பெண்கள் மீன்ஸ் இந்த பாசிமணி ஊசிமணி விற்கிற பெண்கள் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. அதெல்லாமே விட்டுட்டு ஏன்னா கும்பமேளாவுக்கு பிசினஸ் பண்ண வந்த ஒரு பெண்ணை பிசினஸை கெடுத்து இது மாதிரிலாம் இந்த யூடியூபர்ஸ்லாம் இது மாதிரி பண்ணி விடுறானுங்க. கடைசியா இந்த பொண்ணு ஏகப்பட்ட வைரல் ஆயிட்டு இந்தி இயக்குனர் ஒருத்தர் இந்த ஃபேஸ் மாதிரி தான் நான் தேடிருந்தேன், இந்த கண்ணு மாதிரி தான் நான் தேடிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அந்த பொண்ணை அவங்க வீட்டில் வந்து பேசி இந்தி படத்தில் வந்து நடிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இயக்குனரும் வந்து இருக்காரு. வாய்ப்பு கொடுக்குறானுங்களா இல்லையோ, கசக்கி போடாமல் இருந்தால் சரி, டிஷ்யூ பேப்பர் மாதிரி. அது மக்களாகிய உங்களுக்கே வந்து தெரியும். அதை நான் ரொம்ப விரிவாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை. ஏன்னா இது மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இது மாதிரி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணி விட்டுருவாங்க. அது அடுத்த கட்டது வந்து அவங்களுடைய சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். இதே தான் வட மாநிலத்தில் வந்து ஒருத்தர் முந்திரி பருப்பு விற்கிறோன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சாங்லாம் பாடி இந்த விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியும். அவர் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வைரல் ஆகிட்டு அவர் டப்பிங் ஸ்டுடியோலாம் பாட வச்சுட்டு மறுபடியும் அவரை தெருவுக்கே எடுத்துகிட்டு வந்த விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு தெரியும். அதே போல் இந்த பொண்ணை தயவு செய்து வந்து மறுபடியும் நடு ரோட்டில் நிற்க வச்சிடாதுங்க. ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு பாசி மணி ஊசி மணி விற்றுட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கு.
இனிமே எங்கே போனாலும் போனோமா வந்தோமா, இந்த இன்ஃப்ளூயன்சரு இந்த சோஷியல் மீடியாவில் வந்து நான் ஏதோ கருத்து சொல்கிறேன் அப்படின்றவங்களாம் இயற்கை வந்து எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். இந்த பொண்ணு மேக்கப் இல்லாமல் அழகாக இருக்குது, இந்த பொண்ணு கருப்பாக இருந்தாலும் கலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாமல் அவங்க வாழ்க்கையில் விளையாடி மாதிரி அவங்களுடைய வாழ்வாதாரமே ரொம்ப கீழே போகிற மாதிரி தயவு செய்து யாரும் பண்ணாதுங்க. மக்களாகிய இந்த கருத்தை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்த 17 வயது ஆன பெண்ணை இனிமே என்னென்ன கதிக்கு ஆளாக்க போகிறாங்க? இல்லை அந்த பொண்ணு அடுத்த கட்டத்துக்கு போயிட்டு பெரிய ஆளாக வருமா? இல்லை இந்த பிஸ்னஸே செய்ய விடாம அந்த பொண்ணை வீட்டிலேயே முடக்குவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நன்றி.